ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா?
எப்போவுமே ஒரு சில டைமில் சூடாக இருக்கும். அதோட பாதங்கள் கைகளும் சரி சூடாக இருக்கும். அந்த மாதிரி சூடாக இருந்தால் ஜுரம்னு சொல்லி பயந்துக்காதீங்க. குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிடலை, ரொம்ப வந்து டயர்டாக இருக்காங்க, ஒரு மாதிரியாக துவண்டு இருக்காங்க அப்படின்னா தான் ஜுரம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தெர்மாமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அக்கல்ல நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி தலை வந்து ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஜுரம்னு சொல்லி பயந்துக்காதீங்க. அந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக இருக்கிறதுனால தான் குழந்தைங்களுக்கு வந்து ஜுரம் வர மாதிரி இருக்கும். ஆனால் ஜுரம் இருக்காது. குழந்தைங்க வந்து நல்லா ஃப்ரீயாக விளையாடுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்காங்க அப்படின்னா அது ஜுரமே கிடையாதுங்க. அதோட வந்து தலை மட்டும் அந்த மாதிரி சூடாக இருக்குது அப்படின்னு, மற்ற இடமெல்லாம் சூடு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஜுரம் கிடையாது. குழந்தைங்களோட அந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷன் அதனால் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக இருங்க. அதோட கூடவே ஜுரம் இருக்குன்னா செக் பண்ணுறதுக்கு தெர்மாமீட்டர் செக் பண்ணிவிட்டு மெடிசன் எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.